இன்றைய திருக்குறள் அகத்தின் அழகு முகத்திலே. அகத்தின் அழகு முகத்திலே. நம்முடைய மனதில் உள்ள எண்ண ஓட்டம் நம் முகத்தில் தெரிந்துவிடும். தவறு செய்பவர்கள் காவல்துறை அதிகாரிகளை கண்டால் வேறு பக்கம் திரும்பிக் கொள்வர். முகத்தின் முகத்தை பிறரின் பின்பு சென்று மறைத்து கொள்வர். அல்லது அந்த இடத்தை விட்டு அகன்று சிறிது தூரம் சென்றதும் ஓட்டம் பிடிப்பர். இப்படி செய்பவர்கள் காவல்துறையின் கண்ணிலிருந்து தப்ப முடியாது. அவர்களை எளிதில் அடையாளம் காட்டுவது அவர்களுடைய முகம்தான். கணினியின் ஆதிக்கம் வளரும் முன்பு சிறு குழந்தைகள் சில விளையாட்டுகளை விளையாடுவார்கள். ஒரு சிறுவன் அல்லது சிறுமியை கண்ணை மூடி தவழ்வது போல் மண்டியிட்டு கவிழ்ந்து படுக்கச் செய்வர். சுற்றியுள்ள மற்ற குழந்தைகள் மண்டியிட்டுள்ளவன் மீது கையை விரித்து வைப்பர். அதில் ஒருவன் ஒரு உருண்டையான சிறு பொருளை வைத்து ஒவ்வொரு உள்ளங்கையிலும் வைத்து எடுத்து ஒரு பாடல் பாடிக்கொண்டே வருவான். இறுதியில் ஒருவரது உள்ளங்கையில் அதை கொடுத்ததும் அனைவரும் கையை எடுத்து உள்ளங்கை இரண்டையும் சேர்த்து பாடலில் கடைசி வரியை சொல்லிக்கொண்டே ஒன்றோடு ஒன்றை தேய்ப்பர். கவிழ்ந்து படுத்திருந்த சிறுவன் அல்லது சிறுமி ஒவ்வொரு முகத்தையும் பார்த்து யார் கையில் அந்த உருண்டை இருக்கிறது என்று முகக்குறிப்பை வைத்து கண்டுபிடிக்க வேண்டும். மற்றொரு விளையாட்டு இரண்டு பிரிவாக பிரித்து எதிரெதிராக சிறுவர்கள் அமர்ந்து கொள்ள வேண்டும். குழுவின் தலைவர் குழுவில் உள்ளவர்களுக்கு புனை பெயரை பிறர் அறியாத வண்ணம் கொடுப்பார். அடுத்த குழுவில் குழுவில் உள்ள ஒரு நபரின் கண்ணை மூடிக்கொண்டு தனது குழுவில் உள்ள நபரின் புனை பெயரை சொல்லி மெல்ல வந்து கிள்ளிப்போ என்பார். அந்த நபர் தன்னிடத்தில் அமர்ந்ததும் அனைவரும் காலாட்மணி கையாட்மணி என்று பாடி கையை காலை ஆட்டுவர். கண் கட்டப்பட்ட நபர் இப்போது தன்னை கிள்ளியது யார் என்று முகக்குறிப்பை வைத்து கண்டுபிடிக்க வேண்டும். இப்படியாக சிறுவர் சிறுமியருக்கு இப்படி மாறுபட்ட முகபாவனையை வைத்து கண்டுபிடிப்பதற்கு கொடுக்கப்படும் பயிற்சிகளே இந்த விளையாட்டுகள். இந்த விளையாட்டெல்லாம் இப்போ நம்ம மறந்த மறந்து போயாச்சு. இது பிற்காலத்தில் காவல்துறையில் வேலைக்கு சேர ஒரு உந்துதலாகும். இதை அன்றாடம் அனைவரும் வாழ்வில் கடைபிடிக்கலாம். இது வயது பேதமின்றி தொழில் பேதமின்றி அனைவருக்கும் உதவும். ஒரு தாய்க்கு நான்கு குழந்தைகள்.
அது நடுத்தர வர்க்கத்தில் உள்ள குடும்பம். அந்த குழந்தைகள் நால்வரும் பள்ளியிலிருந்து வந்ததும் ஏதாவது சாப்பிட வாங்கி வைப்பது வழக்கம். பிளம்ஸ் பழம் எட்டு வாங்கி வைத்திருந்தாள். அவள் வேலையாக இருந்ததால் ஆளுக்கு இரண்டு எடுத்துக்கொள்ளுமாறு கூறினாள். ஒவ்வொருவரும் வந்தனர். உள்ளே சென்று பார்த்துவிட்டு ஏழு பழம் இருப்பதாக கூறினார். தாய்க்கு ஒரு குழந்தை ஒரு பழத்தை தன்னிடம் கேட்காமல் எடுத்துள்ளது புரிந்தது. அதை எப்படி கண்டுபிடித்து திருத்துவது என்று யோசித்தாள். பிறகு குழந்தைகளை அழைத்து, குழந்தைகளே, பிளம்ஸ் பழத்தை கொட்டையுடன் யாரோ சாப்பிட்டு விட்டீர்கள். அது எனக்கு கவலை இல்லை. ஆனால் அந்த அந்த கொட்டை வயிற்றில் போய் மரமாக வளர்ந்து விடுமே என்றுதான் கவலையாக இருக்கிறது என்று கூறி ஒவ்வொருவரது முகத்தையும் பார்த்தாள். அந்த பழத்தை சாப்பிட்ட சிறுவனின் முகம் பயத்தில் வெளிறியது. நான் கொட்டையை விழுங்கவில்லை, துப்பிவிட்டேன் என்றான். இவ்வாறாக தவறு செய்தவனை தாய் கண்டுபிடித்தாள். பிறகு அறிவுரை கூறினாள். அனுபவத்தில் பிறரது மனதில் எழும் போராட்டத்தை முகத்தின் வழியே நாம் கண்டுபிடிக்க முடியும். இதை வள்ளுவ பெருந்தகை குறிப்பு அறிதல் என்னும் எழுபத்தோராவது அதிகாரத்தில் எழுநூத்தி ஒன்னாவது குறளில் கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறா நீர் வையக்கனி. கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறா நீர் வையக்கனி என்று கூறி சென்றார். இதன் பொருள், பிறர் உள்ள கருத்தை சொல்லாமலே முகக்குறிப்பால் அறியும் தன்மையுடையவன் உலகத்திற்கு அணி போன்றவன். சிலரால் மட்டுமே உள்ளத்தில் ஏற்படும் போராட்டத்தை முகத்தில் வெளிக்காட்டாமல் மறைக்க தெரியும். உள்ளத்தை தெளிவாக வைக்க வேண்டுமாயின் நற்செயல்களை புரிய வேண்டும். அருமையான திருக்குறள். கூறாமை நோக்கி குறிப்பறிவான் எஞ்ஞான்றும் மாறா நீர் வையக்கனி. பிறர் உள்ள கருத்தை சொல்லாமலே முகக்குறிப்பால் அறியும் தன்மையுடையவன் உலகத்திற்கு அணி போன்றவன். சிலரால் மட்டுமே உள்ளத்தில் ஏற்படும் போராட்டத்தை முகத்தில் வெளிக்காட்டாமல் மறைக்க முடியும். உள்ளத்தை தெளிவாக வைக்க வேண்டுமாயின் நற்செயல்களை புரிய வேண்டும். அருமையான திருக்குறள். நன்றி.